வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினொன்று தமிழக அரசியல் களம் டூ ஜி அலைக்கற்றை ஊழல், இறுதிக்கட்ட ஈழப்போர் மற்றும் வரலாறு காணாத கடும் மின்வெட்டுன்னு அன்றைய ஆளும் திமுக அரசுக்கு எதிரான ஒரு அலை ஒரு சுனாமியாகவே வீசுச்சு. ஆனால் அந்த தேர்தல் ஜெயலலிதாவின் வெற்றிக்கு எளிதான பாதையை வகுத்துச்சு. அதோட சேர்ந்து அப்போது அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையுமே ஒரு பங்கை வகிச்சுது. இரண்டு கட்சியோட அந்த தேர்தல் அறிக்கையுமே இலவசங்களை மையப்படுத்தின ஒரு யுத்தம் மாதிரியே இருந்தது. திமுக தங்களோட ஆட்சிக்கு மேலே இருந்த கோபத்தை குறைக்க எங்களுக்கு ஓட்டு போட்டால் மிக்சி அல்லது கிரைண்டர் தரோன்னு சொன்னாங்க. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் ஒருபடி மேலே போனாங்க. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறி என காம்போ ஆஃபர் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் டூ படிக்கும் மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் லேப்டாப் வழங்குவதாகவும் அறிவித்தாங்க. இன்னும் ஒரு படியாக தாலிக்கு நாலு கிராம் தங்கம் வழங்கப்படணும் அறிவித்தாங்க. இது வெறும் இலவசங்கள் அல்ல, போன ஆட்சியால் ஏற்பட்டிருந்த அந்த அவநம்பிக்கையை மாற்றி மக்கள் தங்களுக்கு நேரடியாக என்ன தான் கிடைக்கும் இந்த அரசுக்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பில் இருந்த நிலைமையில இது ஒரு கவனத்தை ஈர்க்கும் விதமாக அமைஞ்சது. இது ஒரு நுணுக்கமான அரசியல் யுக்தியாகவும் பார்க்கப்பட்டுச்சு. அதன் முடிவு தான் அதிமுக கூட்டணி இரநூத்தி மூணு இடங்களில் பிரம்மாண்ட வெற்றி பெற்றுச்சு. திமுக கூட்டணி வெறும் முப்பத்தோரு இடங்களில் மட்டும்தான் வெற்றி பெற்றுச்சு. இன்னும் சொல்லப்போனால் திமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முந்தைய திமுக ஆட்சியாளர்கள் மீது போட்ட நில அபகரிப்பு புகார்களை விசாரிக்க தனி பிரிவுகளை அமைச்சாங்க. இதன் அடிப்படையில் திமுகவோட சில முன்னாள் அமைச்சர்களும் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுமே கைது செய்யப்பட்டாங்க. அதே போன்று திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட புதிய தலைமை செயலக கட்டடம் பன்னோக்கு உயர் சிகிச்சை மருத்துவமனையா மாற்றப்பட்டுச்சு. அந்த கட்டிடம் கட்டினதுல சில முறைகேடுகள் நடந்ததாக கூறி விசாரணை ஆணையமே அமைக்கப்பட்டுச்சு. அதே போல அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை கூட குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவமனையா மாற்றத்துக்கான முடிவை அரசு எடுத்துச்சு. ஆனா இந்த முடிவுக்கு எதிராக நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டு நூலகம் தொடர்ந்து செயல்பட நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த ஜெயலலிதா அவர்களின் ஆட்சியோட ஒரு மிக சிறப்பு அம்சமா நூத்தி பத்தின் விதியின் கீழே அவங்க செயல்படுத்திய சில திட்டங்கள். இந்த விதியின் கீழ் முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில எந்த ஒரு விவாதமும் இல்லாம நேரடியா நலத்திட்டங்களை அறிவிக்க முடியும். ஜெயலலிதா இந்த விதியை அதிக அளவுல பயன்படுத்தி பல திட்டங்களை அறிவிச்சாங்க. ஆனா இதுல பல திட்டங்கள் திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கு முன்பே அறிவிக்கப்பட்டதாகவும் பெரும்பான்மையானவை திட்ட அளவிலேயே நின்றதாகவுமே எதிர்கட்சிகள் விமர்சிச்சாங்க. ஜெயலலிதாவோட இந்த ஆட்சி காலத்துல அமைச்சரவை அடிக்கடி மாற்றப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட முறை மாற்றி அமைக்கப்பட்டுச்சு. பலர் அமைச்சர்களால் நியமிக்கப்படுவதும் சில மாதங்களிலே நீக்கப்படுவதும் தொடர்ச்சியாக நடந்த நிகழ்வாகவே அமைஞ்சது. உதாரணத்துக்கு கல்வித்துறையில் மட்டுமே சுமார் ஆறு அமைச்சர்கள் மாறி மாறி பொறுப்பு வகிச்சாங்க. இது ஜெயலலிதா அவர்கள் மொத்த கட்சியையும் அமைச்சர்களையும் தன்னோட முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்கிறத உறுதி செய்வதற்காக இந்த யுக்தியை பயன்படுத்தினதா அரசியல் விமர்சகர்கள் கருதுனாங்க. ஆனால் அமைச்சர்கள் அடிக்கடி மாற்றப்பட்டது அந்தந்த துறையோட நிர்வாக செயல்பாடுகளில் ஒரு நிலையற்ற தன்மையை ஏற்படுத்தினதா கூறப்பட்டுச்சு. நிர்வாகம் எப்படி இருக்க சில மாதங்கள்லேயே தனது உடன்பிறவா சகோதரியாக கருதப்பட்ட சசிகலா மற்றும் அவரது குடும்பத்தை சேர்ந்த பதிமூணு பேரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் பொறுப்புல இருந்தும் நீக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போயஸ் கார்டன் இல்லத்திலிருந்தே எல்லாரையும் வெளியேற்றினாங்க. இது சசிகலா குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சியிலும் கட்சி நிர்வாகத்திலையும் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும் அவங்க ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்துவதாகவும் ஜெயலலிதாவுக்கு கிடைத்த தகவலின் பேரால் இந்த களையெடுப்பு நடக்க காரணம்னு கூறப்பட்டுச்சு. ஆனால் இதுவும் நீண்ட நாள் நீடிக்கல. வெளியேற்றப்பட்ட நூறு நாட்களில் சசிகலா மட்டும் மன்னிப்பு கடிதம் கொடுத்து மீண்டும் ஜெயலலிதாவுடனே வந்து சேர்ந்துட்டாங்க. இது ஒரு தனி கதை, இதை வேறொரு வீடியோவில் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அதிமுகவின் கூட்டணி கட்சியாக தேமுதிக இருபத்தொம்போது இடங்களில் ஜெயிச்சு எதிர்கட்சியாக வந்துச்சு. ஆனால் இந்த நட்பு நீண்ட காலம் நீடிக்கல. சட்டமன்றத்தில் பால் விலை உயர்வு சம்பந்தமாக ஒரு விவாதம் நடத்தப்பட்டது. தேமுதிக மற்றும் அதிமுக தரப்புக்கு இடையே ஒரு கடுமையான வாக்குவாதமாக மாறுச்சு. இந்த வாக்குவாதம் ஒரு மிகப்பெரிய வார்த்தை போராகவே வெடிக்க இது ஒரு தனிப்பட்ட தாக்குதலாகவும் மாறி எதிர்கட்சி தலைவர் அவை நாகரிகத்தை மீறும் வகையில் நடந்ததுனால இது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு சூழலை உருவாக்குது. அந்த கூட்டணியின் முறிவு அந்த இடத்துலையே நடந்தது. இந்த மோதலுக்கு பிறகு தேமுதிக மீதான, குறிப்பாக விஜயகாந்த் அவர்கள் மீதான ஊடக பார்வையும் கடுமையாக மாறுச்சு. அவரது சட்டமன்ற செயல்பாடுகளும் பொது இட பேச்சுக்களும் உடல் மொழியும் ஊடகங்களால், குறிப்பாக சமூக ஊடகங்களில் செய்தியாகவும் விவாதமாகவும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டுச்சு மற்றும் அது ஒரு பகடிக்கும் உள்ளாக்கப்பட்டுச்சு. இது கேப்டன் அப்படின்ற பிம்பத்தின் மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. தேமுதிகவின் அரசியல் பயணம் முற்றிலுமாக மாறுச்சு. அரசியல் களம் எப்படி இருக்க ஜெயலலிதா அரசு தமிழகத்தோட ஜீவாதார பிரச்சனைகளில் இரண்டு முக்கிய வெற்றியை பெற்றது. ரெண்டாயிரத்தி ஏழில் காவேரி நடுவர் மன்றம் இறுதி தீர்ப்பை வழங்கி இருந்தும் மத்திய அரசு அதை கெசட்டில் வெளியிடாமையே தாமதப்படுத்திட்டு இருந்தது. ஜெயலலிதா அரசு உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பான சட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்துச்சு. அதோட விளைவு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடுவர் மன்றத்தோட இறுதி தீர்ப்பு மத்திய அரசிதழில் வெளியிட்டுச்சு. இது காவேரி நீர் பங்கீட்டை சட்டப்பூர்வமாக மாத்துச்சு. அதுபோன்று பல ஆண்டுகளாக முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்த முடியாமல் தமிழகம் தவிச்சிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு உச்சநீதிமன்றம் தமிழகத்துக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பளிச்சது. அணையின் நீர்மட்டத்தை நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி கொள்ள அனுமதி வழங்கியதுடன் கேரளா அரசு கொண்டு வந்த சட்டத்தையும் ரத்து செஞ்சு தீர்ப்பளிச்சு. ஒரு பக்கம் அரசியல் குழப்பங்கள், மறுபக்கம் காவேரி, முல்லை பெரியாறு போன்ற சிக்கல்களில் சட்ட வெற்றி இருந்தாலும் ஜெயலலிதா அம்மான்ற பிராண்டை வலுவாக கட்டமைச்சாங்க. அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட்டுன்னு பல அரசின் நலத்திட்டங்களுக்கு அம்மான்ற அந்த ஒற்றை பிம்பத்தின் கீழே கொண்டு வந்தாங்க.
அம்மா உணவக திட்டம் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரை பெற்றுக் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அம்மான்ற அந்த ஒரு பிம்பத்தை தமிழ்நாடு முழுவதும் கட்டியமைக்க அது ஒரு பாலமாக அமைஞ்சது.
இதே சமயத்தில் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலும் வந்தது. இந்தியா முழுவதுமே மோடி அலை வீசுச்சு. பாஜக இந்தியாவில் பல கட்சிகளுடன் கூட்டணி வச்சுது. ஆனால் ஜெயலலிதா தமிழகத்தில் தனித்து போட்டியிட முடிவு செஞ்சாங்க. இது ஒரு மாபெரும் அரசியல் முன்னெடுப்பாக பார்க்கப்பட்டுச்சு. அவரோட தேர்தல் பிரச்சாரம் மோடியா இல்லை இந்த லேடியா? தமிழகம் அதிர்ந்து போச்சு. முப்பத்தொம்போது மக்களவை தொகுதிகளில் இடங்களை அதிமுக தனித்து நின்று வெற்றி பெற்றுச்சு.
முப்பத்தி ஏழு.
இந்தியா முழுவதும் வீசிய மோடி அலை தமிழகத்தில் ஜெயலலிதா அப்படின்ற லேடி அலையால் தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. அதிமுக இந்தியாவின் மூன்றாவது பெருங்கட்சியாக உருவெடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற அந்த இமாலய வெற்றி ஜெயலலிதா அவர்களோட அரசியல் செல்வாக்கை தேசிய அளவில் உயர்த்துச்சு. ஆனால் மகிழ்ச்சி நீண்ட நாள் நீடிக்கல. பதினெட்டு ஆண்டு கால நிழல் போல தொடர்ந்த அந்த சொத்து குவிப்பு வழக்கு பெங்களூர் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குச்சு. ஜெயலலிதா உள்பட நால்வர் மீதான அந்த குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டதா அறிவிச்சு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் நூறு கோடி ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்குச்சு. பதவியில் இருந்த ஒரு முதலமைச்சர் நீதிமன்ற தீர்ப்பால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். தமிழகத்தின் சில பகுதிகளில் விரும்பத்தகாத சில நிகழ்வுகளும் பதிவாச்சு. தமிழ்நாடு ஸ்தம்பிச்சுது. ஜெயலலிதா சிறைக்கு போனாங்க. புதிய முதல்வராக ஓ பன்னீர்செல்வம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரது பதவியேற்பு விழா இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்சு. அதன் பின் ஜெயலலிதா அவர்களோட அந்த விடுதலை, அதற்கு பின் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. குறிப்பாக MAYO MAX டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.